இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பெரியமான மாதா டிவி நேயர்களே தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய திருப்பாடல் நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் எண்பத்து ஆறு இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதில் என்று சொல்லி நாம் வாசிக்க இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே பொதுவாக யாரிடத்திலாவது நாம் எதையாவது சொல்லுகிற பொழுது அல்லது நம்முடைய தேவைகளை அவர்களுக்கு கூறுகிற பொழுது தயவு செய்து நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பதில் சொல்லுங்க என்று சொல்லி நாம் அவர்களிடத்திலே கேட்பது உண்டு அதை போலத்தான் இந்த இடத்திலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவனிடத்திலே சொல்லுகிறார் இறைவா என்னுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து பதிலளியும் எனக்கு தெரியும் நீர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நீர் நல்லவர் நீர் மன்னிப்பவர் ஆகவே உம்முடைய நெறிமுறைகளுக்கு ஏற்ப வாழுகின்றவர்களுக்கு நீர் செவிசாய்ப்பீர் என்பது நான் உணர்ந்திருக்கிறேன் ஆகவே அப்படிப்பட்ட உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற அதன்படி வழி நடக்கிற என்னுடைய அந்த தேவைகளை வேண்டுதலை நீ செவிசாய்த்து எனக்கு பதிலளியும் ஏனென்று சொன்னால் ஆண்டவரே உன் மீது நான் மிகுந்த விசுவாசம் கொண்டிருக்கிறேன் ஆகவே மிகுந்த விசுவாசம் கொண்டிருக்கிற உண்மையே சார்ந்திருக்கிற என் மீது நீர் இரக்கம் கொள்வீராக என் உயிரை நீர் பாதுகாத்தருளும் என்று சொல்லி அவர் வேண்டுகிறார் அன்புக்குரியவர்களே தமிழிலே அழகான ஒரு வாக்கை இவ்வாறாக சொல்லுவார்கள் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் இந்த உடல் இருக்கின்ற பொழுதுதான் நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும் பணிகளை செய்ய முடியும் நல்லதை செய்ய முடியும் அதை போல இறைவா நான் உண்மை புகழ வேண்டும் நான் உண்மையில் விசுவாசம் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டும் ஆகவே நீர் என்னுடைய உயிரை பாதுகாத்தருளும் ஏனென்றால் நான் எப்பொழுதுமே உண்மையே நான் சார்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் அடுத்ததாக பார்க்கிற பொழுது என்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் நான் உண்மையே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார் நான் ஒரு அரசனாக இருந்தாலும் நான் சமுதாயத்தில் நான் பல செல்வங்களை பெற்றிருந்தாலும் ஆண்டவரே என்னுடைய செல்வமாக இருப்பவர் என்னுடைய கடவுளாக இருப்பவர் நீர் மட்டும்தான் எனக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது நான் எப்பொழுதும் உண்மையே பாடிக்கொண்டிருக்கிறேன் துதித்து கொண்டிருக்கிறேன் புகழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆகவே நீர் என்னை கைவிட்டு விடாதேயும் ஏனென்று சொன்னால் நீர் நல்லவர் மன்னிப்பவர் என்று சொல்லுகிறார் அன்புக்குரியவர்களே மன்னிப்பு என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய கடவுள் தண்டிக்கிற கடவுள் அல்ல மாறாக மன்னிக்கின்ற தெய்வம் பழைய இஸ்ரேல் மக்களை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் கொடுத்த அதாவது மோயிசன் வழியாக கடவுள் கொடுத்த அந்த பத்து கட்டளைகளை திருத்து பல கட்டளைகளாக அவர்கள் வகுத்து கொண்டார்கள் இதை செய்ய வேண்டும் இதை செய்யக்கூடாது இதை செய்தால் பாவம் இதை செய்யாமல் போனால் பாவம் என்றெல்லாம் சொல்லி கடவுளுடைய கட்டளைகளை ஒரு சுமையாக மக்கள் மீது அவர்கள் திணித்தார்கள் எனவே அவர்கள் கடவுளை ஒரு தண்டிக்கிற கடவுளாக பழி வாங்குகின்ற ஒரு கடவுளாக பார்க்கிற விதமாக கடவுளை அவர்கள் படம் பிடித்து காண்பித்தார்கள் ஆனால் இந்த இடத்திலே தாவீது அரசர் அழகாக சொல்லுகிறார் நீ நல்லவர் மன்னிப்பவர் நீ தண்டிக்கிற தெய்வம் அல்ல மாறாக மன்னிக்கிற தெய்வம் நீர் நேசிக்கிற தெய்வம் நீர் அன்பு செய்கிற தெய்வம் எனவே நீ நல்ல ஆண்டவர் என்று இந்த இடத்திலே இந்த தாவீது அரசர் நமக்கு ஒரு அருமையான பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார் ஆம் அன்புக்குரியவர்களே நம்முடைய வாழ்க்கையிலேயும் கடவுள் நல்லவர் மன்னிப்பவர் என்கிற இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே நாம் அசை பார்த்து சுவைக்க வேண்டும் நம்மை படைத்த கடவுள் எப்பொழுதும் நல்லவராயிருக்கிறார் எனவேதான் நாம் நல்லவராய் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக மனித உறவிலே தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை தன்னுடைய சொல்லால் மட்டுமல்ல செயலால் நமக்கு காண்பித்தார் அவருடைய வாழ்வு தரக்கூடிய வார்த்தையைக் கொண்டு நமக்கு வாழ்வை கொடுத்தார் தன்னுடைய பரிசுத்த கரங்களை நீட்டி நம்மை தொட்டு ஆசிர்வதித்தார் நோய்களை நீக்கினார் இறந்தவரை உயிர் பெற்றழச் செய்தார் இதுதான் கடவுள் நல்லவர் என்பதற்கு மன்னிப்பவர் என்பதற்கு பெரிய ஒரு அடையாளமாக பெரிய ஒரு சாட்சியாக ஆண்டவர் இயேசுவின் வழியாக வானகத் தந்தை இந்த உலகிற்கு கொடுத்தார் ஆகவே இதையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் இந்த வானக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள கடவுள் நமக்கு கொடுத்ததுதான் இந்த திருவருட்சாதனங்கள் ஆகவே இந்த திருவரச் சாதனங்களின் வழியாக கடவுள் எப்படி இருக்கிறார் கடவுள் எப்படி நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார் என்பதை நாம் சுவைத்து நாம் பழக முயற்சி எடுப்போம் கடவுளுடைய அருளை வேண்டுவோம் எவ்வாறு இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுளிடத்திலே வேண்டுகிறாரோ ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து சாய்த்து என்று சொல்லுகிறாரோ அதை போல ஒவ்வொரு நாளும் நாம் எழுந்திருக்கின்ற பொழுது ஆண்டவரே நான் எனக்கு நீர் செவி சாய்த்து என்று சொல்லி நாம் வேண்டுவோம் நிச்சயம் இறைவன் நம்முடைய குரலை கேட்பார் நம்முடைய வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் மன்றாடுவோம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசக்கரம் கொண்டு வழிநடத்துகிற எங்கள் அன்பான வானகத் தந்தை இறைவா உம்முடைய ஆசிர்வதிக்கக்கூடிய அன்பான பரிசுத்த கரங்களிலே சாமி எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே உம்முடைய சிறகுகளின் நிழலில் எங்கள் அனைவரையும் நீர் பாதுகாத்தருளும் இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவதைப் போல ஆண்டவரே நீர் எங்களுக்கு செவிசாய்த்து சாய்த்து பதிலளியும் நீ நல்லவராய் இருக்கிறீர் மன்னிப்பை கொடுக்கின்றவராய் இருக்கிறீர் அதை போல நாங்கள் மன்னிப்பை பெறவும் அந்த மன்னிப்பை மற்றவருக்கு நாங்கள் கொடுக்கவும் நாங்களும் நல்லவர்களாய் உம்முடைய உருவத்திலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாங்கள் உம்மை பிரதிபலிக்கிற உம்முடைய பிம்பங்களாய் இருக்க எங்களுக்கு அருள்வாழ்வை கொடுத்து வழிநடத்தும் எங்கள் ஜெபம் கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே ஆமேன்